அழிவின் விளிம்பில் இயற்கையின் வனத்தோட்டக்காரர் பிரேசிலியன் டாபிர். அதாவது பார்த்தீங்கன்னா இயற்கையின் வனத்தோட்டக்காரர் என்று அழைக்கப்படும் இந்த டாபிர் வந்து மிகப்பெரிய நில பாலூட்டியாக இருக்கிறதாம். இவை வந்து பார்த்தீங்கன்னா காடு வளர்ப்பில் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதாம். பல்லுயிர் பெருக்கத்திற்கு இன்றியமைய ஒரு இனமாக வந்து இருக்கிறதாம். தாவரங்களை வந்து உட்கொள்வதன் மூலமும் கழிவுகளின் மூலமும் விதைகளை வந்து பரப்பி காடுகளை மீண்டும் வந்து உருவாக்க உதவுகிறதாகவும் சொல்லப்படுகிறது.
அது
அது மட்டும் இல்லாமல் சட்டவிரோதமாக உணவுக்காக வேட்டையாடப்படுவதும் காடுகள் அழிப்பு, சாலைகள் விரிவாக்கம் போன்றவற்றின் காரணமாகத்தான் இந்த டாபிர் இனங்களின் வந்து வாழ்விடங்கள் அழிக்கப்படுவதால் தான் இந்த இனங்கள் அழிவின் ஒரு விளிம்பிற்கு வந்து தள்ளப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வந்து தென் அமெரிக்கா நாடுகளில் அழிந்து விட்டதாக கருதப்பட்ட இந்த இவை தான் சமீபத்தில் பிரேசிலில் தான் வந்து கேமராவில் மூன்று டாபிர் உயிரினங்கள் வந்து படம் பிடிக்கப்பட்டிருக்கிறதாம். இவை வந்து டாபிர் இனங்கள் மீண்டும் வந் வந்ததற்கு வந்து சான்றாக இருக்கிறதாம். இயற்கையை வந்து பாதுகாத்து அழிவை வந்து தடுத்ததால் வந்து இழந்த உயிரினங்களை வந்து மீட்டெடுக்கலாம் என்ற நம்பிக்கையை வந்து ஏற்படுத்தி இருக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் நூற்றி ஐம்பது முதல் இருநூற்றி ஐம்பது கிலோ வரை எடையுள்ள வந்து காண்டாமிருக இனத்தின் வகையை சேர்ந்த வந்து இந்த டாபிர்கள் நான்கு வகையாக வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பிரேசிலிய நாய்கள் பழுப்பு நிற முடிகளை வந்து கொண்டுள்ளதாகவும் பார்ப்பதற்கு அமைதியாக இருந்தாலும் இவை வந்து திடீரென மனிதர்கள் மீது தாக்குதல் நடத்தும் என்றும் கூறப்படுகிறது. தண்ணீர் அதிகம் இருக்கும் இடங்கள்ல தான் வாழுகிறதாம். இவை வந்து நீச்சல்ல வந்து மிகவும் திறமைசாலிகளாகவும் இருக்கிறதாம். தும்பிக்கை போன்று இருக்கக்கூடிய மூக்கை வந்து நீருக்கு அடியில வந்து நீச்சல் அடிக்க வந்து பயன்படுத்துகிறதாம். நீர் யானைகளை போல தான் நீரில் வந்து அடிப்பகுதிகளுக்கு வந்து சென்று அங்குள்ள தாவரங்களையும் உணவாக உட்கொள்றதாகவும் இருக்கிறதாம். மேற்பரப்பில் இருக்கக்கூடிய பொழுது பழங்கள் வந்து செடிகள், இலைகள் மற்றது தாவரங்களை கூட உணவாக எடுத்துக்கொள்கிறதாம். டாபிர்களுக்கு சிறிய கண்கள் உள்ளதால் தான் இவற்றிற்கு வந்து கண் பார்வை குறைவும். ஆனால் வாசனையை வந்து நுகர்வதும் கேட்பதற்கும் வந்து திறன் வந்து மிகவும் அதிகமாக இருக்கிறதாம். இவை வந்து சுமார் ஆறு அடி நீளம் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. அதாவது நூற்றி ஐம்பது முதல் இருநூற்றி ஐம்பது கிலோ வரை எடையும் இருக்கிறது. பகலை விட இரவு நேரங்களில் அதிக சுறுசுறுப்பாக காணப்படுமாம். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஆண்டுகள் வரை வந்து உயிர் வாழுமாம். பெண் டாபிர்கள் கர்ப்ப காலம் வந்து பதிமூன்று மாதங்கள் ஆகுமாம். குட்டிகள் ஒரு வருடம் வளர்ந்து வரும் வரை வந்து தாயினுடைய கண்காணிப்பில் தான் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. டாபிர் இனத்தின் குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கு மான்களை போல வந்து காணப்படுமாம். உடல் முழுவதும் வெள்ளை நிறத்துல வந்து கோடுகளும் புள்ளிகளும் வந்து இருக்கும். வளர வளர அவை வந்து மறைந்து விடும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் டாபிர் இனத்தை பற்றி பார்த்துருந்தோம். அதாவது பிரேசிலியன் டாபிரை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.